அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். வனம் செல்ல வாழ்த்தி விடை தருவீர் என கேட்ட ராமனிடம் கண்ணீருக்கே அரசன் என்று சொல்லும் வண்ணம் அழுகையால் தனது துன்பத்தை வெளிப்படுத்திய தயரதன். பாடல் எண் 553. என்னுயிராம் தந்தையே நீர் எமக்கு விடை தருவீரே, அன்பு விழை தாசி தந்தே அருள்வீர் என்றுருகி அன்பால் வென்றவனும் வணங்கையிலே விளை கண்ணீர் கரசனவே மன்னவனும் வாழ்த்தினனே மௌனத்தை உருக்கினனே. இதுவே அந்த 553வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்னுயிராம் தந்தையே நீர் எமக்கு விடை தருவீரே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்வதற்காக தண்டக வனத்துக்கு புறப்பட இருக்கும் தன்னை வாழ்த்தி அருளுமாறு தனது அன்பிற்குரிய தந்தையாகிய தயரதனிடம் வேண்டிய ராமன், எனது உயிராயானவர் என்று சொல்லும் வண்ணம் திகழும் எனது மிகுந்த அன்பிற்குரியவரான எனது தந்தையே, நீவிர் யான் தண்டக வனத்துக்கு வனவாசம் செய்வதற்காக செல்வதற்கு எனக்கும் சீதை இலக்குவன் ஆகிய எங்கள் மூவருக்கும் விடை தந்து அருள்வீர், அன்பு விளைத்து ஆசி தந்தே அருள்வீர் என்று உருகி அன்பார் உமது அளப்பரிய அன்பினை எம்மேல் பொழிந்து அந்த பேரன்பினால் எமக்கு ஆசி என்னும் உமது நெஞ்சத்தின் வாழ்த்தினை கருணையுடன் வழங்குவீர் என்று உள்ளம் உருக தந்தையிடம் தான் கொண்ட அன்பினால் அத்தந்தை தன்மேல் கொண்ட அன்பையும் கூட வென்றுவிடும் தன்மை கொண்ட பேரன்பினால் வணங்கியவாறு ராமன் தனது தந்தையின் முகத்தினையே நோக்கியவாறு நிற்கையிலே, வென்றவனும் வணங்கையிலே விளை கண்ணீர்க்கு அரசனவே, இதுவரையிலும் பேசக்கூட இயலாதவனாய் மூச்சும் அற்று போனவனாய் தான் மிக பெரும் அன்பு வைத்திருக்கும் தனது மகனாகிய ராமனுக்கு தான் எண்ணிக்கூட பார்த்திரா வண்ணம் இங்கனமாய் துன்பம் நேர்ந்து விட்டதே என்றும், அதிலும் குறிப்பாக தான் கொடுத்த வரத்தினால் இத்தகைய இடர்பாடுகள் யாவும் நேர்ந்து விட்டதே என்றும், அது மட்டுமன்றி தான் மிகவும் நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்த தனது இளைய மனைவியாகிய கைகேயினால் இவ்வளவு துன்பமும் நேர்ந்து விட்டதே என்றும், ராமன் மேல் மிக பெரும் அன்பையே கொண்டிருந்த கைகேயி இவ்வாறு தான் அன்பு வைத்திருந்த அருமை மகனாகிய ராமனையே வனவாசம் செய்வதற்கு அனுப்பி விடுவதில் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறாளே என்றும், எண்ணி எண்ணி தானுற்ற அவ்வாறான துன்ப எண்ணங்களால் பெரும் கண்ணீரே சிந்தியவாறு கண்ணீர் கடலின் அரசன் என்றே சொல்லத்தக்க அளவில் திகழ்ந்த மன்னவனாகிய தயரதனும் மன்னவனும் வாழ்த்தினனே மௌனத்தை உருக்கினனே. தனது அன்பு மிகுந்த மகனாகிய ராமனை வாழ்த்துவதற்காக இவ்வளவு நேரமும் தனது இயலாமையினாலும் கொண்டிருந்த உள்ள துயரினாலும் கடைபிடித்து வந்த மௌனத்தை கலைத்தான். துன்பங்களால் உறைபனி போல் மூடியிருந்த தனது நெஞ்சத்தை தான் கொண்ட மௌனத்தை கலைத்ததன் மூலமாக அவன் உருகி போக வைத்தான். அவ்வாறு நெஞ்சத்தில் இருந்து மௌனமானது உருகி வெளியேறும் வார்த்தைகள் வாயிலாய் அவன் ராமனிடம் பேசத் துவங்கினான். இதுவே இந்த 553வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 554வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.